நம சிவாயம், அன்பே சிவம். நம்ம எல்லாரும் வாழ்வை நோக்கி பயணம் செய்யலை, சாவை நோக்கி தான் பயணம் செய்கிறோம். நமக்கு அடுத்த சங்கதிகள் வர்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலையெல்லாம் ரொம்ப தண்ணியில் வந்து நிறைஞ்சி போயிருக்கிறத பார்த்தா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் 50 ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டு கூட வழி இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா விவசாயம் எல்லாம் அழிஞ்சு போயிட்டுருக்கு. காரணம் அதுக்கு என்ன? அந்த விவசாயம் அழிகிறதுக்கு காரணம் என்ன? அரசியல்வாதி மேலே நீங்கள் குற்றம் சொல்லாதீங்க. உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் ஒரு கோயில்னு ஒன்று இருக்கும். அந்த கோயிலுக்கு ஒரு குளம் இருக்கும், ஒரு குட்டை இருக்கும், அதோட வாய்க்கால் இருக்கும், அந்த விவசாயத்துக்கு போகக்கூடிய அந்த வழி இருக்கும். அது எல்லாம் இன்றைக்கி எல்லாம் மண்ணோட மண்ணாக மறைஞ்சி போய் வழி தடம் தெரியாமல் இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா ஊரில் இருக்கிற அந்த பஞ்சாயத்து யார், அந்த பஞ்சாயத்தில் இருக்கிற தலைவர் யார் இருக்காங்களோ, அரசியலாக பார்க்காம, பாலிடிக்ஸ் பார்க்காம, ஒருத்தர் ஒருத்தர் உயர்வு தாழ்வு பார்க்காம மனித நேயத்தோட ஒரு குளம் இருக்குன்னு சொன்னால் அந்த குளத்தை உடனே வெட்டணும், அந்த குளத்தை வெட்டணும். அந்த வாய்க்கால் எங்கே இருக்குன்னா அந்த வாய்க்காலை வந்து அந்த தூர் வாரத்துக்கான வழி செய்யணும். வடிகால் பாசனங்கள் வந்து கரெக்டாக போயிட்டு இருந்துச்சுன்னா விவசாயம் அழியாது. அதுக்கு உண்டான ஏற்பாடு பொதுமக்கள் கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லாருடைய நலனுக்காக அதை தூர்வாரத்துக்கான ஒரு வேலையை செய்யுங்க. ஓ நம சிவாய நம, நமச்சிவாயம்.